Thaiveedu, September 2023. குறைவாக அறியப்பட்ட மட்டக்களப்பின் குன்றுகளும் தாழ்நில ஊவாவும். ஆங்கிலம் எஃப். லெவிஸ் எஃப்.எல்.எஸ். தமிழில் சாவண்ணா திருவேணிசங்கமம். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. 1907ஆம் ஆண்டின் முற்பகுதியில் மட்டக்களப்பு மாவட்டத்தின் பாணமைப்பற்று பகுதியில் குறைவாக அறியப்பட்டிருந்த குன்றுகளை நில அளவை செய்யும் பொறுப்பில் நானும் இருந்ததால் அவைகளை போய் பார்க்கும் சந்தர்ப்பம் எனக்கும் வாய்த்தது. கூடவே கிழக்கு மாகாணம் மற்றும் ஊவா மாகாணம் ஆகியவற்றின் எல்லைப் பகுதியில் இருக்கும் இரு குன்றுகளான கோவிந்தஹெல, வெஸ்ட்மினிஸ்டர் அபே மற்றும் டெய்கல் ஹெல என்பனவற்றை பார்வையிடவும் நேர்ந்தது. எனக்கு அங்கு பரந்து காணப்பட்ட தாவர வர்க்கங்களை நுணுக்கமாக நோக்கவும் தொல்லியல் எச்சங்களை பார்வையிடவும் சந்தர்ப்பம் வாய்த்தது. அவை பற்றி ஆழமாக ஆய்வு செய்ய எனக்கு போதிய அவகாசம் வாய்க்கவில்லை. எனினும் ரோயல் ஏசியாட்டிக் சொசைட்டியின் சஞ்சிகை வாசகர்களுக்கு எனது அவதானிப்புகள் சுவாரஸ்யமாக இருக்கும் என்பதால் அவை பற்றி இங்கு எழுத முற்படுகிறேன். அது ஆய்வாளர்களுக்கு உறுதுணையாக இருப்பது மட்டுமன்றி தெளிவை நோக்கி அவர்களை இழுத்துச் செல்லும் என்றும் நம்புகிறேன். நான் சியம்பலாண்டுவ என்று அழைக்கப்படும் கொஸ்லாண்டா என்ற இடத்திலிருந்து மார்ச் 2ஆம் திகதி புறப்பட்டு எங்களது வேலை ஆரம்பமாகும் இடமான பொது வேலை திணைக்கள பங்களாவுக்கு 5ஆம் திகதி வந்து சேர்ந்தேன். சியம்பலாண்டுவ ஹெட ஓயாவின் கிழக்கு கரையில் அமைந்துள்ள ஒரு சிறிய கிராமமாகும். திருத்தமில்லாமல் கட்டப்பட்ட சில குடிசைகள் அங்கு காணப்படுகின்றன. அதன் தெற்கு பக்கத்தில் கற்பாறையிலான டெய்கல் ஹெல என்னும் குன்று ஒன்று உள்ளது. இது முக்கோண முக்கியத்துவம் உடையது. நான் சியம்பலாண்டுவாவிலிருந்து வடக்கை நோக்கி கனன் கெட்டிய கிராமத்துக்கு சென்று அங்கிருந்து வடமேற்கில் வெஸ்ட்மினிஸ்டர் அபேயின் அடிவாரத்தில் உள்ள பாழடைந்த இடமான போயல்லவுக்கு சென்றேன். அங்கே மிக ஐதாக சனங்கள் வாழ்கிறார்கள். அவர்கள் சேனை செய்கையை வாழ்வாதாரமாக கொண்டவர்கள். அக்கிராமத்தின் அருகிலுள்ள வேடரட்டையில் சிலர் தோட்டப்பயிர்கள் செய்து வருகிறார்கள். அங்கே வேடர் என்று யாரும் சுற்று வட்டாரத்தில் இல்லையாதலால் அங்குள்ளவர்களை சுத்தமான சிங்களவர்கள் என்றுதான் கூற தோன்றுகிறது. வேடர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் ஒரு காலத்தில் அங்கே பள்ளத்தாக்கில் இருந்தனராம். அவர்கள் பாதையொன்றை ஆக்கியிருந்தனர். அந்நியர்கள் யாரும் இப்பாதை வழியே செல்ல நேர்ந்தால் வெற்றிலை பகழியொன்றையோ மான் அல்லது பன்றி இறைச்சியையோ அவர்களுக்கு கொடுத்தல் வேண்டுமாம். அப்படி செய்தால் மாத்திரமே அவரை அவ்வழியால் செல்ல அனுமதிப்பார்களாம்.
இங்கிருக்கும் 75 வயதான கோரல இங்கே ஒரு காலத்தில் தெரணியகல வேடர்கள் வசித்தனர் என்று கூறுகிறார். அவர்களை பற்றி அவர் தரும் விவரம் நாக்ஸ் அல்லது போர்த்துகீச எழுத்தாளர்கள் தருவதை ஒத்திருக்கிறது. ஆயினும் அவர் விவரிப்பில் மிக இல்லாமல் இல்லை. உதாரணத்துக்கு அவர் வேடர்களின் நகரம் பாறைகள் நிறைந்த மலைகளின் நடுவில் இருந்ததென்றும் அதை எளிதில் அடைய முடியாதபடி அதன் வாசலில் ஒரு நீர்வீழ்ச்சி இருந்ததென்றும் கூறுகிறார். இவைகள் நடைமுறைக்கும் புவியியல் அமைவுக்கும் பொருத்தமற்றவைகளாகும். இதைப் போலவேதான் அவர் கூறும் உண்மையான வேடர்கள் சிரிக்க மாட்டார்கள் என்பதும். இவ்விவரங்கள் பல வருடங்களுக்கு முன்பு ரோயல் ஏசியாட்டிக் சொசைட்டியில் சமர்ப்பிக்கப்பட்ட ஸ்டீவனின் கட்டுரையை ஒத்திருக்கிறது. இது பற்றி பலர் சந்தேகம் தெரிவித்திருக்கின்றனர். வேடர்களின் இருப்பு பற்றி எந்த தடயமும் இங்கே காணப்படவில்லை. கோவிந்தஹெல என்ற பெயரிலும் கூட முதற் பகுதி தமிழாகவும் கடைப்பகுதி சிங்களமாகவும் காணப்படுகிறது. கோவிந்தஹெல அல்லது ஐரோப்பியர்களால் வெஸ்ட்மினிஸ்டர் அபே என்று நவீன பெயர் சூட்டி அழைக்கப்படும் பாறைப்பாங்கான குன்று கணிசமாக உயரமுடையது. இதன் வடக்கு பக்கத்தில் வட்டினாஹெல குன்றும் தெற்கு பக்கத்தில் டெய்ஹல் ஹெல குன்றும் உள்ளன. இந்த மூன்று குன்றுகளின் உச்சிகளும் கிட்டத்தட்ட 5 மைல் வித்தியாசத்தில் ஒரே நேர்கோட்டில் அமைந்துள்ளன. இவற்றில் வட்டினஹெலவின் உச்சிதான் உயரமானது. வெஸ்ட்மினிஸ்டர் அபேயின் உயரம் கடல் மட்டத்திலிருந்து 1830 அடிகளாகும். கடலுக்கும் குன்றுக்கும் இடையே 20 மைல் தூரம் உள்ளது. மகாவம்சத்தில் விவரிக்கப்பட்டபடி இவற்றை விட வேறு முக்கியமான மலைகள் இப்பகுதியில் இல்லை. வெஸ்ட்மினிஸ்டர் அபேயின் சரிவில் பல மடிப்புகள் காணப்படுகின்றன. அவற்றில் தாவரங்களின் அடர்த்தியான வளர்ச்சி உள்ளது. அங்கே தேன் கூடுகள் அபரிமிதமாக உள்ளன. நான் அதிர்ஷ்டவசமாக தேனீக்களின் தாக்குதலுக்கு உள்ளாகவில்லை. மழை காலத்தில் நீரோடிய ஓடைகளை காண முடிந்தது. இவ்வாறான வறட்சியால் தான் ஆரம்ப காலத்தில் கோட்டையாக இருந்த இவ்விடம் கைவிடப்பட்டிருக்க வேண்டும். மட்டமான இதன் உச்சி 4 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. அங்குமிங்குமாக பற்றைகள் காணப்படுகின்றன. இங்கே பாறையில் வெட்டப்பட்ட சிறிய குளம் ஒன்றும் உள்ளது. அதில் பாசி படர்ந்த நீர் நிறைந்துள்ளது. இன்னொரு வெட்டப்பட்ட குளம் ஒன்றும் காணப்படுகிறது. அதற்கு ஒரு காலத்தில் கூரை மேய்ந்திருக்க வேண்டும் என்பதற்கு சான்றாக உடைந்த சிறிய கற்தூண்களும் ஓடுகளும் சிதறி காணப்படுகின்றன.
இக்குளங்கள் சிறியவையாக இருந்தாலும் வேலைத்திறனுடன் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றில் வடமேற்கு பக்கத்தில் உள்ள குளம் சற்று பெரியது. இதன் பள்ளப்பக்கமாக நீர் வழிந்தோடாதவாறு கல் அரண் அமைக்கப்பட்டுள்ளது. இது அரைவட்டமாக காணப்படுகிறது. கல் அரண் அமைக்கப்பட்டுள்ள கற்களில் அதிகமானவை நீளம் 30 அங்குலமும் உயரம் 20 அங்குலமும் அகலம் 10 அங்குலமும் கொண்டவை. எல்லா கற்களும் ஒரே அளவு கொண்டவை அல்ல. எனக்கு நேரம் இல்லாததால் அங்கு சிதறி கிடக்கும் கற்துண்டங்களைக் கொண்டு அங்கு இருந்திருக்கக்கூடிய கட்டுமானங்களை அனுமானிக்க முடியவில்லை. அங்குள்ள கற்துண்டங்களில் செதுக்கப்பட்டிருக்கும் எழுத்துக்களையும் சிலைகளையும் அடையாளம் காணவும் என்னால் முடியாதுள்ளது. இந்த சுவாரஸ்யமான மலையில் பறவைகளின் சமிபாட்டு தொகுதியூடாக வெளியேறும் விதைகளாலும் சேற்றில் தோய்ந்த அவற்றின் கால்களில் ஒட்டி வரும் விதைகளாலும் பரவிய தாவரங்கள் நிறைந்து காணப்படுகின்றன. இவற்றை விட இயற்கை ஏதுக்களால் பரவும் தாவரங்களும் நிறைய உள்ளன. இந்த மலையில் தரம் குறைந்த அன்னாசி வகையொன்றும் காணப்படுகிறது. இந்த மலையடிவாரத்தில் பல குகைகள் காணப்படுகின்றன. அவைகளில் ஒரு காலத்தில் பௌத்த பிக்குகள் வாழ்ந்தனராம். அவர்கள் கடுமையாக நீர் சிக்கனத்தை கடைபிடித்ததால் மோசமான தோல் நோய்களுக்கு ஆட்பட்டு துன்புற்றனர் என்று அறிய கிடக்கிறது. அதிலிருந்து நிவாரணம் பெறுவதற்காக கனர என்ற மரத்தின் விதையிலிருந்து பெறப்படும் எண்ணெயை பயன்படுத்தினராம். வெஸ்ட்மினிஸ்டர் அபேயில் 1000 அடி உயரத்திற்கு மேல் காணப்படும் தாவரங்களின் பட்டியலை இக்கட்டுரையில் இணைத்துள்ளேன். ஹக்கல தோட்டத்தைச் சேர்ந்த JR நோக் அவர்களுக்கு தனது பெறுமதியான நேரத்தை இப்பட்டியல் தயாரிக்க வழங்கியதற்காக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். சற்று நீளமாக இருக்கும் இப்பட்டியல் வாசகருக்கு சலிப்பூட்டும் தன்மையதாக இருப்பதால் அது இங்கு தவிர்க்கப்படுகிறது. மொழிபெயர்ப்பாளர் குறிப்பு. வெஸ்ட்மினிஸ்டர் அபேயில் மிக குறைவான பறவை இனங்களே காணப்படுவது ஆச்சரியமாக உள்ளது. அவைகளின் விவரங்கள் வருமாறு: பருந்து, ஃப்ளைகேச்சர், சன்பேர்ட், இருவகை புல், டிரங்கோ, இருவகை பார்பெட்கள், ஸ்வெலோ. இந்த பறவைகளின் தொகை உச்சியிலிருந்து அடித்தளத்திற்கு இறங்கி வர கூடிக்கொண்டு வருகிறது. இவைகளில் பல வருடத்தின் குறிப்பிட்ட பருவங்களில் அதிகமாக காணப்படுகின்றன. டெய்கல் ஹெல. வெஸ்ட்மினிஸ்டர் அபேயிலிருந்து டெய்கல் மலைக்கு நகர்ந்தால் வருவது ஒரே மாதிரியான வறண்ட நில தாவரங்களாகும்.
நீரோடைகளை கடக்கும் போது கூட அபூர்வமாகத்தான் விதிவிலக்கான தாவரங்களை காண முடியும். மழையால் நிரம்பும் குளங்கள் பல இருந்த போதிலும் அவைகளில் நீர் இல்லை. சேறு மண்டி காணப்படுகிறது. தற்போதைய மக்கள் மிக குறைந்த தொகையினராகவும் எதிலும் பிடிபெற்றவராகவும் வாழ்வதால் முன்னிய வேளாண் நாகரிகத்தை மீள கொண்டுவர திராணியற்றவர்களாக உள்ளனர். இதன் பாறைப்பாங்கான உச்சியில் செங்கற்குவியல்கள் காணப்படுகின்றன. அவை எவற்றை கட்ட பயன்படுத்தப்பட்டன என்பதை அறிய முடியவில்லை. உச்சியில் கருங்கற்பாறைகள் பலகை வடிவில் கவிந்து குகைகள் போன்ற அமைப்பை உருவாக்கியுள்ளன. இதன் எதிரிலும் கீழேயும் எண்ணெய் வித்துக்கள் கொண்ட குணா மரங்கள் காணப்படுகின்றன. இவைகளின் பட்டைகள் பல அங்குல கனத்தில் இருக்கின்றன. ஈரவலியத்தில் உள்ள மூங்கில் வகை ஒன்றும் இங்குள்ள பள்ளத்தாக்கில் காணப்படுகிறது. இந்த மலையின் உச்சி தொடர்ச்சியாக வறண்ட காற்றுக்கும் வறட்சிக்கும் ஆட்படுவதால் இங்குள்ள தாவரங்கள் இயற்கையாக குட்டையாக உள்ளன. இங்கு விழுந்து கிடக்கும் கல் இடுக்குகளில் கரடிகள் வாழ்கின்றன. இங்கே வேடர்கள் வாழ்ந்தனர் என்று சொல்ல கேட்டுள்ளேன். ஆனால் அவர்களின் வாழ்முறைக்கு சம்பந்தமில்லாத கற்கட்டுமானங்களை தவிர அவர்கள் வாழ்ந்ததற்கான தடயங்கள் எதையும் இங்கே காண முடியவில்லை. நில்கல. நான் போய் பார்த்த அடுத்த முக்கிய மலை நில்கலவாகும். சமவெளியிலிருந்து பாறைகள் செங்குத்தாக நீட்டிக்கொண்டிருக்கும் இம்மலை லகுகலைக்கு தெற்கிலும் பொத்துவிலுக்கும் அருகம்பைக்கும் மேற்கிலும் உள்ளது. இதன் அடித்தளத்தில் பல பெரிய கற்சிலாகைகள் காணப்படுகின்றன. சில கற்சிலாகைகள் மலையில் நிறுத்தப்பட்டது போல் காணப்படுகின்றன. இந்த சிலாகைகளில் துளைகள் உள்ளன. அவை அச்சிலாகைகளை இழுத்துச் சென்று கூரையாக போடுவதற்கு வசதியாக வெட்டப்பட்டவை என்பதை அறிய முடிகிறது. இதற்கு பக்கத்தில் மழை நீரை பிடித்து வைக்கக்கூடிய வகையில் சிறு குளம் ஒன்று கட்டப்பட்டுள்ளது. அதன் பக்கத்தில் உள்ள பாறை குரங்குகள் உல்லாசமாக ஏறி விளையாட ஏதுவாக உள்ளது. நெல்கலவின் உச்சியில் பெருமளவு கற்சிதைவுகள் அங்குமிங்கும் சிதறி கிடக்கின்றன. அவற்றில் பற்றைகள் அடர்ந்து முளைத்துள்ளன. இங்கு படர்ந்திருக்கும் தாவரங்கள் மற்றும் வெற்றிடங்களுக்கிடையே கல்லால் அலங்காரங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இங்கிருந்து வடக்கே 120 மைல் தூரத்தில் உள்ள மகாசேனன் கட்டிய கந்தளாய் குளத்தை பார்த்து கொண்டிருக்கும் பண்டாரமலையின் உச்சியில் உள்ள அழிபாடுகளை இது ஒத்துள்ளது. நில்கலவில் காணப்படும் தாவரங்கள் இங்கே ஒரு காலத்தில் மக்கள் குறிப்பிட்ட அளவில் வாழ்ந்தார்கள் என்பதை காட்டுகின்றன. ஓவா மாகாணத்திலிருந்து கிழக்கு மாகாணத்துக்கு செல்லும் பாதை நெடுக இருக்கும் சிதிலமடைந்த குளங்கள் காடு மண்டி காணப்படுகின்றன. 5 மைல் தூரம் சென்றபோது எங்கும் உயரம் குறைந்த குன்றுகள் நிறைந்துள்ளன. நமலுவா ஹெல.
பல்வேறு அளவில் உடைந்த கற்துண்டங்களும் உடைந்த செங்கற்களும் நமலுவாகல உச்சியில் சிதறி கிடக்கின்றன. அவைகளைக் கொண்டு அங்கே ஒரு டகோபா இருந்திருக்க வேண்டும் என்று ஊகிக்கலாம். அதன் அருகில் இயற்கை காரணங்களால் தேய்ந்து போன கல்வெட்டொன்றும் காணப்படுகிறது. நமலூவா அடித்தளத்திலிருந்து வடக்கே சற்று தொலைவில் ஒரு செங்கல் தகோபாவின் அழிவுகளை கண்டேன். அதன் அருகில் மலர் வைக்கும் கல்லால் செதுக்கப்பட்ட கிண்ணம் ஒன்றையும் பார்த்தேன். இந்த தகோபா 80 அடி உயரம் கொண்டது. இதை மூடி பற்றைகள் வளர்ந்துள்ளன. இங்கு மனிதர்கள் அறிமுகம் செய்த குணா நாமரங்கள் காணப்படுகின்றன. இந்த குன்றுக்கு மேற்கு தெற்கு பக்கத்தில் ஹெடோயா பாய்கிறது. இது பண்டை காலத்தில் லகுகல பக்கத்தில் உள்ள விவசாய நிலத்திற்கு திருப்பி விடப்பட்டது என்பதற்கு சாட்சியாக அழிவடைந்த நிலையில் அணையொன்று உள்ளது. ஹிப்பிட்டான கல. அடுத்ததாக நான் போய் பார்த்த மலை ஹிப்பிட்டான மலையாகும். இது மாகாண எல்லைக்கோட்டிலிருந்து 1 மைல் தூரத்தில் உள்ளது. இது பாணமையிலிருந்து அருகம்பையிலிருந்து தெற்கே 20 மைல் தூரத்தில் கடற்கரையோரத்தில் உள்ள ஒரு கிராமம். இங்கிருந்து ஒற்றையடி பாதையொன்று ஊவாவை நோக்கி செல்கிறது. உறுதியான பாறைகள் நிறைந்த ஹிப்பிட்டான மலை கடல் மட்டத்திலிருந்து சுமார் 800 அடி உயரம் கொண்டது. நான் போய் பார்த்த எல்லா சிகரங்களிலும் மனித இருப்புக்கான தடயங்களை கண்டேன். அடித்தளத்தில் விகாரையோ தகோபாவோ அழிந்து கிடப்பதற்கான சுவடுகள் தெரிந்தன. மேலும் அங்குள்ள சில தாவரங்களின் பட்டையிலிருந்து கிடைக்கும் சாறு காயங்களையும் கட்டுகளையும் ஆச்சரியமான வகையில் குணப்படுத்தும் தன்மை வாய்ந்தது என்று சொல்லப்படுகிறது. குடும்பியா கல. உகந்தைக்கு தெற்கு பக்கத்திலிருந்து சற்று தொலைவில் நவீன பௌத்த கோயில் ஒன்று உண்டு. அங்கிருந்து குடும்பியா கலவை நோக்கி ஏறினேன். அவ்வுச்சி கிழக்கை நோக்கியும் தெற்கை நோக்கியும் கடலை பார்த்திருக்கும் பாறைகளால் ஆனது. இங்கே பழைய சிதிலமடைந்த தகோபா காணப்படுகிறது. மேலும் வறட்சி மிகுதியாக உள்ளதால் தாவரங்கள் குட்டையாக உள்ளன. இங்கே ஒரு காலத்தில் கணிசமான மக்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள் என்பதற்கு சாட்சியாக கல்லில் பொழிந்து உருவாக்கிய குளம் ஒன்றும் மனிதர்கள் வாழத்தக்க குகைகளும் காணப்படுகின்றன. மட்டக்களப்பு மாவட்டத்தின் தென் எல்லையில் குமுக்கனாறு பாய்கிறது. பகரகல மேசை போன்ற பெரிய பாறை இலும் கிரிபோக்கன கலவிலும் நீரை பிடித்து வைத்துக் கொள்ளத்தக்கதாக இயற்கையாகவும் செயற்கையாகவும் அமைந்த குளக்கட்டுமானங்களை கண்டேன். சமவெளிக்கு கீழே அங்கொன்றும் இங்கொன்றுமாக நீண்ட காலத்துக்கு முன்பு கைவிடப்பட்ட குளங்கள் உள்ளன. மேலும் அங்கு குமுக்க நாட்டின் வட தென்கரையில் பருவகாலங்களில் நீர்ப்பாசனம் நடைபெறுகிறது. இங்கே ஒரு காலத்தில் அபரிமிதமான மக்கள் பெருக்கம் இருந்ததற்கு நிறைய சான்றுகள் உள்ளன. தொல்லியல் மற்றும் உயிரியல் மாணவர்களுக்கு ஆர்வமூட்டும் பல விடயங்கள் மலை உச்சியிலும் ஆற்றின் படுகைகளிலும் காணப்படுகின்றன.
இலங்கை ரோயல் ஏசியாட்டிக் சங்கத்திற்கு பூரணமில்லாத சுருக்க விவரத்தை சமர்ப்பித்ததற்கு நான் மிகுந்த மனவருத்தம் அடைகிறேன். அவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும் பட்சத்தில் விளக்கமான விவரத்தை தர முடியும் என்று நம்புகிறேன். ஆயினும் இது மற்றவர்களின் தேடலை தூண்டும் எனவும் எண்ணுகிறேன். நன்றி.